ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
முலைமுகந்திமிர்ந்த கலவையுந்துலங்கு முறுவலுஞ்சி வந்த கனிவாயும். முலைமுகந்திமிர்ந்த கலவையுந்துலங்கு முறுவலுஞ்சி வந்த கனிவாயும். முருக விழுந்திதெந்த மலர்களுஞ்சரிந்த முகிலுமின்ப சிங்கி விழிவேலும். முருக விழுந்திதெந்த மலர்களுஞ்சரிந்த முகிலுமின்ப சிங்கி விழிவேலும். சிலை முகங்கலந்த திலதமுங்குளிர்ந்த திருமுகந்ததும்பு குருவேரும். சிலை முகங்கலந்த திலதமுங்குளிர்ந்த திருமுகந்ததும்பு குருவேரும். தெரிய வந்து நின்ற மகளிர் பின் சுழன்று செயலிழந்துழன்று திரிவேனோ. தெரிய வந்து நின்ற மகளிர் பின் சுழன்று செயலிழந்து நின்று திரிவேனோ. மலைமுகஞ்சுமந்த புலவர் செஞ்சொல் கொண்டு வழி திறந்த செங்கை வடிவேலா. மலைமுகஞ்சுமந்த புலவர் செஞ்சொல் கொண்டு வழி திறந்த செங்கை வடிவேலா. வளர்புனம் பயின்ற குறமடந்தை கொங்கை மணிவடம் புதைந்த புயவேலே. வளர்புனம் பயின்ற குறமடந்தை கொங்கை மணிவடம் புதைந்த புயவேலே. அலைமுகந்தவழ்ந்து சினை முதந்த சங்க மலரி வந்து கஞ்ச மலர் மீதே. அலைமுகந்தவழ்ந்து சினை முதந்த சங்க மலரி வந்து கஞ்ச மலர் மீதே. அலிகலந்திரங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே. அலிகலந்திரங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே. அரிய செந்தில் வந்த பெருமாளே. அரிய செந்தில் வந்த பெருமாளே.